ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான தரமான வீடியோ வந்திருக்கு. ஏதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பன் நாமினேஷன் நடந்துச்சு. அதில் வந்துட்டு என்ன காரணங்கள் சொல்ல போகிறாங்கன்ற விஷயங்கள் பயங்கர எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. யாரெல்லாம் வரப்போகிறாங்கன்ற விஷயங்கள் அதில் வந்து கிட்டத்தட்ட 6 பேர் உள்ளே வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியான விஷயம் என்னென்னா, ரொம்ப நாளாக தப்பிச்சிட்டு இருந்தால் மாயா உள்ளே வந்திருக்காங்க, Nixon உள்ளே வந்திருக்காங்க. சரிங்களா? இப்போ என்னென்னா அதில் வந்து அர்ச்சனா வந்துட்டு நம்ம மாயாவை பொழந்து கட்டிருக்காங்க பொழுது ஒரு காரணம் சொல்லி, இது வந்துட்டு நேற்று எல்லாருமே பேசின ஒரு காரணம் தான். என்னென்னா, விக்ரம் போகும்போது மாயா பண்ண கேவலமான விஷயங்கள். சரிங்களா? அதை வந்து அழகாக இங்கே எடுத்து வைக்கிறாங்க. நேற்று அவர் வெளியில் போகிறாரு, அவர்கிட்ட நீங்கள் ஒரு கைண்ட் ஆஃப் ஹேட்ரடை வந்து காமிச்சிங்க, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்ற மாதிரி வந்துட்டு நாமினேட் பண்ணுறாங்க போல இருக்குது. அப்போ மாயா வந்து வெளியில் வந்து அர்ச்சனா கிட்ட கேட்குறாங்க, என்னை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்னு. அதை அவங்கக்கிட்ட கேட்காதீங்க, நீங்கள் வெளியே வரும்போது ஊருக்கே தெரியும் உங்களை பற்றி என்னென்ன பேசியிருக்காங்க, நீங்கள் என்னென்னலாம் கேவலமான விஷயங்கள் பண்ணியிருக்கீங்கன்றதால நீங்கள் வெளியே வந்தோடனே கண்டுபிடிச்சிப்பீங்க. அதை போய் அவங்களே கேட்குறீங்கன்றதான் மக்களோட கருத்து. அதுக்கப்புறம் அர்ச்சனா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சூப்பராக ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்னென்னா, நேற்று எங்கெங்கே போச்சு உங்களுடைய லவ் அண்ட் அஃபெக்ஷன்லாம்? நீங்கள் தானே எப்பயுமே சொல்லுவீங்க நான் வந்து அவனை ப்ரொடெக்ட் பண்ணுறேன் ப்ரொடெக்ட் பண்ணுறேன்னு, எங்கே போச்சு அப்படின்னா இந்த அம்மா வந்துட்டு, ஏங்க எனக்கு அவனை 10 வாரம் தெரியுங்க, நீங்கள் அடிக்கும்போது அவனை நான் தூக்கி விட்டேனா. எப்போ இவங்க அடித்தாங்க? ஏப்பா இவங்க ஒரு 2-3 வாட்டி வந்துட்டு உங்களை வந்து பலியாடாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா பார்த்துக்க பார்த்துக்கன்னு சொன்னது இந்த அம்மாவுக்கு அடித்த மாதிரியாம். நீங்கள் அவங்களாவது அந்த மாதிரி பண்ணதே அடித்தோம்னா நீங்கள் பண்ணது வந்து முதுகில் குத்துற மாதிரியாச்சே, கத்தியத்து குத்தலை, பட் மற்றபடி அவரோட மனசை கிளி கிளி கிழிச்சிட்டிங்க. நீங்களாம் பேசலாமா? என்னோட கேள்வி, நேற்று அவங்க பண்ணதில் விக்ரமோட அப்பாவும் அம்மாவும் தங்கையும் டைரெக்டாக மாயா கிட்ட வந்து நீங்கள் இந்த மாதிரி எங்கள் அண்ணனை பண்ணிட்டீங்கன்னு ஏதாவது சொன்னாங்களா? எதையுமே சொல்லலை. ஆனால் அரசல் புரசலாக கிண்டல் பண்ணுற விஷயங்கள் மட்டும் தான் போச்சு. அதுக்கே இவங்க இவ்வளோ காண்டானாங்க. காண்டாயிட்டு ஏன் வந்து விக்ரம் இவ்வளோ காண்டாவுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா விக்ரம் அதை பற்றி வந்து பேசவே இல்லையே. இவங்களோட கருத்து என்னென்னா, விக்ரம் கிட்ட இவங்கெல்லாம் இதை பற்றி பேசியிருக்காங்க, அதனால் அவன் அப்படி இருக்கான் இப்படி இருக்கான், அப்படி பேசினா இப்படி பேசினா கூட சொல்லலாம். அவர் எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக இருந்தார் 2 நாளும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக போகும்போது கூட எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு மாயா அப்படின்னு தான் சொல்லிட்டு போனார். ஆனால் அந்த ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கூட வந்துட்டு உங்களால் ஆதரிக்க முடியல. நீங்கள் எவ்வளோ கேவலமான பாய்சனான ஒரு ஆளாக இருப்பீங்கன்றதான் மக்களோட கருத்து. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு ஹர்ட் ஆச்சுன்னா நான் இப்படி தான் காட்டுவேன், நீங்கள் அந்த மாதிரி காட்டுற விஷயத்தில் வந்து மனிதாபிமானம் இல்லை, ஹேட்டர் காமிக்கிறீங்கன்னு சொல்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்றாங்க. நீங்கள் பண்ணுறது மனிதாபிமானமே இல்லாத ஒரு செயல்னா அப்போ மக்கள் அதை தானே சொல்லுவாங்க. மக்கள்கிட்டலாம் வந்து சொல்லுவீங்களா நீங்கள் அதெல்லாம் அப்படி பேசக்கூடாதுன்னு? அப்போ நீங்கள் பண்ணாமல் கம்முன்னு இருக்கணும். நீங்கள் பண்ணுறதை பண்ணுறீங்களா பார்க்குற நாங்களாம் வந்து கம்முன்னு இருக்கணும். என்னையா இது சில உருட்டு ஃபேன்ஸ் மாதிரி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதெல்லாம் நான் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான். ஏன்னா மாயா நல்லவங்களாக இருப்பாங்க, நல்ல விஷயங்கள் செய்வாங்கன்னு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நினச்சிருப்பாங்க மக்கள். அதெல்லாம் நம்ம எப்படி இவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியும். அதான் நம்ம மக்களை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே சூப்பராக இருக்குது. 2 கொஷின் கேட்டாலும் நறுக்குன்னு கேட்டிருந்தாங்க நம்ம அர்ச்சனா. இங்கே வந்து அவங்க வந்து டென்ஷன் ஆகிட்டாங்க. இப்போ அர்ச்சனா போனதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து அர்ச்சனா பற்றி Poornima கிட்ட சொல்கிறதும் Poornima வும் Raveena வும் எல்லோரும் மாநாடு போட்டு பேசக்கூடிய விஷயங்கள் வரதான் செய்யும். சரிங்களா? சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இங்கே அர்ச்சனா கேட்ட கொஷின் உண்மையிலே கரெக்டான கொஷின். நேற்று வந்து விக்ரம் போகும்போது இந்த மாதிரி கேவலமாக எந்த சீசன்லையும் நடந்தது கிடையாது. ஒருத்தவங்க வந்து இந்த வீட்டை விட்டு போகிறாங்க, கொஞ்சம் கூட அந்த மனசாட்சியே இல்லாமல் பண்ண விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப பேசும் பொருளாக இருக்குது. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.